Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா வெஜ் கீமா, வெஜிடபிளை வச்சு ஒரு keema recipe. Chapati, puri, any Indian breads கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் பிளெயின் கீ ரைஸ் கூட கூட தொட்டு சாப்பிடலாம். ஒரு அட்டகாசமான ரெசிபி வெஜ் கீமா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஆல்ரெடி ஆன் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க போகுது. இந்த ஸ்டேஜில் இந்த தண்ணியில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த தண்ணி வந்து நல்லா ரோர் பாயிலிங் வரட்டும், நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். இப்போது நம்மளோட தண்ணி நல்லா கொதிக்குது. இதில் நான் வந்து ஒரு காலிஃப்ளவர், சின்ன சைஸ் காலிஃப்ளவர் ஃபுல்லாக எடுத்துட்டுருக்கேன். இந்த காலிஃப்ளவரை இந்த தண்ணியில் சேர்த்துருக்கேன். அது கூடவே பச்சை பட்டாணி வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரோசன், இதையும் சேர்த்துருக்கேன். இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதில் நல்லா cook பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்மளோட தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணியிலேருந்து இந்த காலிஃப்ளவரை தண்ணி இருத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். தண்ணியை இருத்து உங்களுக்கு மாற்றிடுறேன். இப்போது நம்ம இதை எடுத்துட்டோம். ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே இருக்கட்டும். எங்கிட்ட வெஜிடபிள் சாப்பர் இருக்குது. வெஜிடபிள் சாப்பரில் இந்த காலிஃப்ளவரை சேர்த்துருங்க. அது கூடவே இந்த பச்சை பட்டாணி சாப்பரில் போட்டு ரொம்ப பேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. சும்மா ஜஸ்ட் இதை உடைக்கணும், க்ரஷ் பண்ணி விடணும். பார்த்தா தெரியும் எல்லாம். இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுங்க. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு காயை வந்து திருவி வச்சுக்கணும் பல்ஸில் போட்டு. இப்போது நான் பெரிய சைஸ் ரெண்டு கேரட், இது வந்து பச்சை கேரட்டு, வேகலாம் வைக்கலை. இந்த கேரட்டையும் சாப்பரில் போட்டு இதே மாதிரி பொடி பண்ணிக்கிறேன், க்ரஷ் பண்ணி வச்சுக்கிறேன். அது கூடவே ஒரு இருபது பீன்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி ஒன்றும் பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீன்ஸையும் சேர்த்துக்கிறேன். பச்சை பீன்ஸு, பச்சை கேரட்டு.
இதையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுறதையும் சேர்த்துருங்க. இதில் வந்து வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கட் பண்ண வெஜிடபிள் அப்படியே இருக்கட்டும். வாங்க இப்போ kitchen இல் போய் அடுத்த ப்ராசஸ்க்கு போய்டுவோம். நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஒரு கடாய் வைக்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டெடுத்து நான் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். நெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க எண்ணெயில் செய்யுங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய், நார்மல் நம்மளோட கடல் எண்ணெய். இந்த ப்ராசஸ் எல்லாமே மீடியம் டு ஹையில் பண்ணணும். இது பண்ணும்போதே சைமல்டேனியஸாக ஹாட் வாட்டர் போட்டு வச்சுருங்க. இந்த cooking ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போதே ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து என்கிட்ட வந்து ஹீட்டர் இருக்குது, ஹீட்டரில் போட்டு வச்சுட்டுருக்கேன். ஸோ அது மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தண்ணி நம்ம சேர்த்துட்டே போகணும். நான் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், நான் பெருசாக ரெண்டு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, நல்லா சிகப்பாக மாறணும். ஹை ஃப்ளேம்லேயே cook பண்ணு. உங்களுக்கே பார்த்தா தெரியும் வெங்காயம் கலர் மாறி சிகப்பாகுது. இன்னும் கொஞ்சம் நல்லா சிகப்பாகுது. இந்த வெங்காயம் வெ வதக்கிறது தான் இந்த டிஷ்ஷோட ஃபைனல் ரிசல்ட்டே. இப்போ நம்மளோட வெங்காயம் சிகப்பாக வந்துடுத்து, இன்னும் கூட சிகப்பாகும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி மிக்சியில் போட்டு பேஸ்ட்டை அரைச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துறேன். இதையும் இதில் போட்டு வதக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கா ரெண்டு டீஸ்பூன் சுடுதண்ணி, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட தண்ணிலாம் இழுத்துண்டு நெய்யும் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போது ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடு. இந்த டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன், நம்மளோட நார்மல் காரம் ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக ஜீரா பவுடர், இந்த சின்ன டீஸ்பூனில் பெருசாக ஒன்று ரெண்டு தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. ஸோ இதை ஃபட்டாஃபட் இதில் போட்டு நல்லா பரட்டுங்க. பரட்டிட்டு ஒரு கால் டம்ளர் வெந்நீர். இப்போது இந்த மசாலாவும் நல்லா குக்காகி மறுபடியும் அந்த நெய்யும் எண்ணெயும் பரண்டு வரட்டும். ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிட்டுங்க. நம்ம விட்ட தண்ணியை ஃபுல்லாக இழுத்துண்டு எண்ணெய் எண்ணெயும் நெய்யும் பிறண்டு வருது. நான் ரெண்டு தக்காளியை மிக்சியில் போட்டு ஃபைன் பியூரி அடைச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துறேன். நான் கொஞ்சமாக இந்த தக்காளி இருந்த இதை வந்து அலம்பி ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா குக்காகி மறுபடியும் அந்த நெய் எண்ணெயும் பரண்டு வரட்டும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஹை ஃப்ளேமில் பண்ணுறோம், அடி பிடிக்காதவாறு ஒரு வாட்டி நல்லா கலரி விட்டுனே இருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு வெந்நீரில் ஊற போட்டு மிக்சியில் ஃபைனாக அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துறேன். இதையும் அலம்பி இப்போது இதுலேயும் ஸ்லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நம்மளோட எண்ணெய் நல்லா பிறண்டு வருது. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே நல்லா கிளேஸாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி, கன்சிஸ்டன்சி பார்த்து பார்த்து தண்ணி சேர்த்துட்டே வா. இந்த ஸ்டேஜில் நம்மளோட வெஜிடபிள் இருக்குல்ல, வெஜிடபிளை சேர்த்துருங்க. மறுபடியும் நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். நான் சேர்க்கறது எல்லாமே ஹாட் வாட்டர். மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ். காயெல்லாம் ஏற்கனவே காலிஃப்ளவர் வெந்திருக்கு, பட் அந்த பீன்ஸும் கேரட்டும் பச்சையாக போட்டுரும். ஸோ அது வேகட்டும். அதனால் லோ டு மீடியம் வச்சுண்டு காய நல்லா வேக வைங்க. பார்த்தீங்களா, நம்மளோட வெஜ் கீமா அட்டகாசமாக தயாராகிடுது. இந்த ஸ்டேஜில் கசூரி மேத்தி வச்சுருக்கேன், அதை க்ரஷ் பண்ணி சேர்த்துருங்க. கொஞ்சமாக கரம் மசாலா. நான் ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, ஜூலியன்ஸாக கட் பண்ண இஞ்சி, இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு பரட்டை. நம்மளோட வெஜ் கீமா ரெசிபி எப்படி இருக்குது பாருங்கள். இந்தியன் பிரெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நான், பட்டர் நான், சப்பாத்தி, பூரி அட்டகாசமாக இருக்கும். நம்மளோட வெஜ் கீமா தயார். நம்மளோட வெஜ் கீமா ரெசிபி ஒரு அருமையான ரெசிபி, அதே நேரத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி.
வெஜிடபிள்ஸை வந்து சாப்பர் இல்லை கட் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா மிக்சியில் சாப்பரில் போட்டு இதே மாதிரி கட் பண்ணிவிடுவேன். ஒரு அட்டகாசமான ரெசிபி. சர்வ் பண்ணும்போது மேலே இந்த மாதிரி பட்டர் போட்டு சர்வ் பண்ணி கொடுக்கும். ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸல் செட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.